வணக்கம் மக்களே. ஒரு வழியா நம்மளோட bigg bossல இந்த ஏஞ்சல் டெமான் டாஸ்க் வந்து முடிஞ்சிச்சு. ஆனா நேத்துக்கான டாஸ்க் அப்படின்னு பார்க்கும்போது சுவாரஸ்யமா இருக்காதா அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதுக்குள்ள முடிச்சிட்டாங்களே அப்படின்ற மாதிரி. பட் இன்னைக்கான ஒரு டாஸ்க் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டேய் தயவு செய்து முடிச்சு தொலைங்கடா, முடியலடா அப்படின்ற அளவுக்கு தான் டாஸ்கோட பெர்ஃபார்மன்ஸ்ன்றது இருந்ததுன்னு சொல்லலாம். பட் இதெல்லாம் தாண்டி டாஸ்க் முடியும் போது இதுக்கு நடுவுல டாஸ்க் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்மளோட முத்து வந்து deepak கிட்ட உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு, ரயான் கிட்டையும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு. அவர் கேட்ட கேள்விகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா செருப்படி கேள்வி அப்படின்றத. ஏன் அதை நான் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த டாஸ்க் முடியுதா, முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா முத்து நிறைய கேள்வி கேட்கிறாரு. எத்தனை பேர் இன்னைக்கு பிளாஸ்ட் ஆனாங்க, நீ அதை மட்டும் கொஞ்சம் சொல்லு, பிளாஸ்ட் ஆகி நீங்க யாரெல்லாம் டோக்கன் எடுத்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும் போது அதுக்கு ரயான் கிட்ட எந்த பதிலும் இல்ல. அவர் என்ன ராணா பிளாஸ்ட் ஆனா அதனாலதான் நான் எடுத்தேன் அப்படின்னா, ராணாவை விடுறா, மத்தவன்ட்ட எத்தனை பேர் பிளாஸ்ட் ஆனாங்க நீ கொஞ்சம் சொல்லு, Manjari யை முட்டி போட சொன்னாங்க, எந்திரிச்சோன்னு சர்க்காசம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி டோக்கன் வாங்குறாங்க. ரெண்டு பேரும் கையை புடிச்சு இழுத்து டோக்கன் வாங்குறாங்க. இப்ப இதெல்லாம் என்ன மாதிரியான கேம்? விஷாலு, sathya எல்லாருமே ரொம்ப ஃபேக்கா கே-, கேம் ஆடினாங்க. இது வந்து ரொம்ப அன்ஃபேராவும் டர்ட்டி கேமாவும் தெரியலையா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் சொல்றாங்க. பர்சனலை பத்தி பேசக்கூடாதுன்னு அவ்வளவு தூரம் வக்கனையா பேசுற நம்மளோட அருணோட கேங்கே இப்ப என்ன ஆயிடுச்சு, sathya வந்து தர்ஷிகாக்கும் விஷாலுக்கும் நடுவுல இருக்க விஷயங்களை பேசி அந்த இடத்துல வந்து ட்ரிகர் பண்ணி அதை வாங்கியிருக்கான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆமா, sathya வந்து கேட்டாரு, முதல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி குயின் அப்படின்ற மாதிரி இருந்தீங்க, அதுக்கப்புறமா ஒண்ணும் இல்லைன்னு விஷால புடிச்சுக்கிட்டு இப்ப லவ் கண்டென்ட் பண்றியா அப்படின்ற மாதிரி வந்து பிளாஸ்ட் பண்ணி விட்டுருந்தாரு. சோ அதுவுமே நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் தர்ஷிகா ஹார்ட் எல்லாத்தையும் கொடுக்கவே ஆரம்பிச்சாங்க அப்படின்றதான். சோ உண்மையாவே இன்னைக்கான கேம் ரொம்ப டர்ட்டி கேம் தான். அதுல முத்து கேட்ட கேள்விகள் எல்லாமே அந்த கேள்விகளுக்கு எவனாலையுமே பதில் சொல்ல முடியலன்ற ஒரு பாயிண்ட் தான் நம்ம எல்லாராலையும் பார்க்க முடியுது. ரெண்டாவதா நடந்த விஷயங்கள் தான் இந்த ஜெயிலுக்கு போறக்கூடிய ஒரு பிரச்சனைகள். எந்த ஒரு அரக்க டீம், அதாவது அரக்க டீம்ல இருக்கிறதுல எந்த ஒரு அரக்கன் வந்து ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணலையா அவங்களை தூக்கி ஜெயில போடணும் அப்படின்றதான். சோ அதனால வந்து இவங்க எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி யாரை வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ப-, jacqueline அவர்களுடைய மிகப்பெரிய, அ, சொம்பு, சொம்புன்னு சொல்ல முடியாது, அண்டாவான நம்மளோட ரயான் அவர்களை தான் வந்து bigg bossல அந்த ஜெயிலுக்குள்ள வந்து அடைச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அஹ் எதுக்காக இவர் அடைக்கப்பட்டார், அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பார்க்கும்போது, அஹ் அதாவது ஏஞ்சல்ஸ் டெவில்ஸோட மீட்டிங் அப்போ இவர் போய் என்ன பண்ணாருன்னா ஏஞ்சல் கிட்ட போய் உட்கார்ந்து வந்து பேசிட்டு இருந்தாமா. இன்னொன்னு வந்து ஏஞ்சலை வந்து இவர் கன்வின்ஸ் பண்ணி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. ஒரு டெவில் கேரக்டர் டாஸ்க் முடியலன்ற பட்சத்துல அதை எப்படி பண்ணலாம், ஏன்னா ஜாக்லினுக்கா ஓடி போய் கட்டி பிடிச்சது ரயானை தான், ஆறுதல் தேடினது அவங்கள தானா, அதனால அது அவங்களோட மிஸ்டேக் தான் சொல்லல. இதுல எல்லாரோட கேமும் பாதிக்கப்படுறதுக்கு முக்கியமான காரணமே jacqueline. சவுண்டோட கேம் பாதிக்கப்பட்டது காரணம் இன்னைக்கு ஜெஃபோட கேம் பாதிக்கப்பட்ட காரணம், ரயானும் இன்னைக்கு அவரோட பனிஷ்மெண்ட்டை வாங்கினதுக்கான முக்கியமான காரணம் யார் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு jacqueline. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. சோ இப்போ வந்து ஜெயிலுக்கு போனது இவங்க, நேத்து போனது நம்மளோட சவுண்ட் தான் முதல்ல போகணும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து கையை தூக்கியிருந்தாங்க.
சோ இப்ப என்ன தெரியுது, jacqueline கூட இருந்தா இதுதான் நிலைமைன்ற ஒரு பாயிண்ட் தான் அதுல வந்து புரியுதே தவிர வேற ஒண்ணுமே இல்ல. ஆஹ் இன்னொன்னு என்னன்னா, இன்னைக்கு ரஞ்சித் அவரோட கேமையும் ஸ்பாயில் பண்ணி அவரை கேம்ல இருந்து வெளியே கொண்டு வந்தது. இது எல்லாமே தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. jefrey என்ன, நான் என்ன நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கேட்டேனா இந்த புட்டி அப்படின்னு அதையும் கலட்டி தூக்கி மூஞ்சில எறிகிறது. இந்த மாதிரியான பல விஷயங்கள் இந்த கோவா கேங்னால மட்டும் தான் பாதிப்பு நடந்துகிட்டே இருக்கும். அதுவும் கோவா கேங்னு சொல்ல முடியாது, மத்தவங்களுக்கு இருக்கிற ஒரு மெச்சூரிட்டி கூட ஜாக்லினுக்கு இல்ல அப்படின்றதும், ஆஹ் இப்ப ரயான் அவர்களுக்கு வந்து jacqueline நொந்துருவாங்க அப்படின்ற காண்டியே வந்து தூக்கி வச்சு கொஞ்சம் ஒரு கேரக்டரா தான் இருக்கு. அவங்க என்ன சொன்னாலும் சரி, மத்தவங்க தான் தப்பு அப்படின்ற மாதிரி ஒரு, ஒரு விஷயங்கள் தான் பார்க்கப்படுதுன்றது. ஆஹ் சவுண்டுக்கு jacqueline பண்றது அனாவசியமான ஒரு விஷயங்கள் அப்படின்றது ஓப்பன் அப்பா தெரியுது. அவங்க ஓப்பனாவே சொல்லவும் செஞ்சுட்டாங்க. ஜெஃப்ரிக்கும் அதேதான். jefrey வந்து எகிரிட்டு நீங்க வந்து என்னதான் அந்த குறை சொல்றீங்க அப்படின்னு அவங்க வலகி போகணும் அப்படின்னு நினைக்கும் போது jacqueline திரும்ப கூட்டி அவரை கட்டி பிடிச்சி எனக்கு கஷ்டமா இருக்குடா, அவர் ஒண்ணு இப்படி கேக்குறாரா அப்படின்னு ஒரு ஒப்பாரிய வச்சாங்க பாருங்க. அவதான் ஜெப்புக்கா இல்லக்கா அதுதான்க்கா அவர் தானக்கா அப்படின்ட்டு அவரு ஒரு ஆயிரம் அக்கா போட்டு ஷோ கடவுளே முடிங்க bigg boss டாஸ்க அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனா jacqueline இவ்ளோ வருஷமா இருக்கும், இவ்ளோ பெரிய டிராமா குயினா இருக்கும்னு நமக்கு தெரியாம போச்சு மக்களே அப்படின்றதுதான். jacqueline சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் தலைமறைவுன்ற ஒரு சுச்சுவேஷனுக்கே போயிட்டாங்கன்ற ஒரு நிலைமையும் நம்மளால பார்க்க முடியுது. மொத்தத்துல jacqueline கூட எவன் சேர்ந்தாலும் அவன் காலி. இன்னைக்கு ரஞ்சித் அவர்கள்ட்ட நடந்ததுலாம் அன்வான்ட் அன்வான்ட் விஷயம். உனக்கு பர்ஸ்ட் ஆகி கத்திட்டு சும்மா அதை வந்து ஒரு பெரிய அப்போ ஸ்தானத்துல வந்து உள்ள குத்துது சார்னு அவ்வளவு பெரிய வார்த்தைகள் பேசி அவர் அப்படி ஒண்ணுமே பண்ணல. கடைசி அவர்கிட்டயே போயிட்டு அறுபது நாள் இப்படிதான்டா அவர் ஃபேக்கா கேம் ஆடுறான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில போய் பேசணும். சார் மத்தவங்க பேசியிருந்தா எனக்கு ஹர்ட் ஆயிருக்காது சார், நீங்க பேசுறதுதான் சார் ஹர்ட் ஆச்சு. இப்ப ரயான் கிட்ட என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இல்லடா அவரை விடுறா, அவர் ஃபேக்குடா, எனக்கு என்னன்னா ஜெஃப்ரியுமே நீங்க குடுங்க குடுங்கன்னு அந்த ஹார்ட்டை வாங்கினான்டா, எனக்கு அதுதான்டா கஷ்டமா இருந்துச்சு. மாத்தி மாத்தி போய் சொல்றாங்க. தயவு செய்து மக்களை குறும்படத்தை விஜேஸ் அவர்களை போட சொல்லி இந்த வாரம் இந்த அம்மாவை பிளாஸ்ட் அவுட் பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. ஆனா பண்ணுவாரா பண்ண மாட்டாரு, ஏன்னா அவங்க சேனல் சைடோட செல்ல பிள்ளை அப்படின்றதா. இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சு.